வணக்கம். ஸ்ரீ அன்னையை நன்றியுடன் நினைவு கூர்தல். நித்திய சுடரொளி திரு சித்ரா சென் அவர்கள் ஸ்ரீ அன்னையுடனான அவருடைய நினைவுகளை இங்கு பகிர்ந்து கொள்கிறார். அதன் தொடர்ச்சி. நாங்கள் அன்னையிடமிருந்து கற்றுக்கொண்ட மிகவும் அடிப்படையான ஒரு விஷயம் பொருட்களை கவனமாக பாதுகாத்தல். ஒரு சமயம் ஏதோ ஒன்றை பார்ப்பதற்காக ஸ்ரீ அன்னை பள்ளிக்கூடத்திற்கு போயிருந்தார். அவருடைய வருகைக்காக எல்லாவற்றையும் அழகுபடுத்தியிருந்தார்கள். அவர் வந்ததும் நேரே ஒரு அலமாரிக்கு போய் அதை திறக்கச் சொன்னார். அவசரத்தில் முடிக்க முடியாதவற்றையெல்லாம் அங்கே குவித்து வைத்திருந்தார்கள். இன்னொரு சமயம் ஒரு டிபார்ட்மெண்ட்டை பார்வையிட சென்றிருந்தபோது அவர் நேரே ஸ்டோருக்கு போனார். அது பில்டிங் டிபார்ட்மெண்ட். இங்கேயும் சாமான்கள் தாறுமாறாக கிடந்தன. அவர்கள் அவரிடம், நீங்கள் எதற்காக இங்கே வரவேண்டியிருந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அவை அழைப்பதை கேட்டேன். அவை முதலில் எங்களை வந்து பாரும், எங்களை எப்படி வைத்திருக்கிறார்கள் பாரும் என்று சொல்லிக் கொண்டிருந்தன என்று பதில் சொன்னார். ஆகவே பொருட்களை மதிக்க தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சடத்தில் தூளப்பொருளில் இருக்கும் தெய்வ உணர்வை மதிக்க வேண்டும். வேலை சடப்பொருளுடனும் வேலை செய்கின்ற ஆளின் தூள ஜீவனில் உள்ள சடப்பொருளுடன் அவ்வாறு தொடர்பு கொள்ளச் செய்கிறது என்று நினைக்கிறேன். இப்பொழுது உடற்கல்வி பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன். அவருடைய ஒரு செய்தியில் உடற்கல்வியின் நோக்கம் உடலினுள் உணர்வு, கட்டுப்பாடு, ஆளும் திறன் இவற்றை கொண்டு வருதல் என்று கூறினார். ஒரு உயர்ந்த மேம்பட்ட வாழ்க்கைக்கு இவை தேவை. ஆக உண்மையில் அதுதான் எங்கள் கல்வியின் நோக்கம். 6 வயதினர் முதல் 90 வயதினர் வரை எல்லோரும் வெவ்வேறு குழுக்களில் அதை செய்கின்றனர். எல்லோரும் அநேகமாக எல்லா நாட்களிலும் அதில் கலந்து கொள்கின்றனர். பெண்கள், பையன்கள் என்னும் வேறுபாடே இல்லை. ஏதோ ஒரு விளையாட்டில் மட்டும் தனி கவனம் செலுத்துதல் என்பது இல்லை. எல்லா பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். அது நமது உடல் திறனின் எல்லா பகுதிகளையும் வளர்க்கும்.
எல்லா உடற்பயிற்சிகளிலும் விளையாட்டுகளிலும் கலந்து கொள்ளும்படி அன்னை எங்களுக்கு ஊக்கமளித்தார். அவர் ஒவ்வொரு குரூப்பையும் கவனித்தார். அவர் எல்லா போட்டிகளையும் பார்த்தார். ஓட்டப்பந்தயங்களின் போது முடிவுக்கோட்டில் நாடாவை பிடிப்பார். போட்டிகள் முடிந்த பிறகு ஒவ்வொருவரும் எப்படி செய்தனர் என்று அபிப்பிராயம் கூறுவார். அதனால் எங்களுடைய உற்சாகம் இப்போது குழந்தைகளுக்கு இருக்கும் உற்சாகத்தை விட மிக அதிகமாக இருக்கும். நாங்கள் செய்ய வேண்டுமென்று அவர் விரும்பியதை செய்துவிட்டோம் என்று காட்டுவதற்கு எங்களுக்கு ஒருவர் இருந்தார். அவர் எங்களுடைய தசைகளை வலுப்படுத்தும் பயிற்சி போட்டிகளில் நடுவராக இருந்திருக்கிறார். ஒன்றிரண்டு ஆண்டுகள் இருந்தார் என்று ஞாபகம். எங்களுடைய திறமைக்கு மதிப்பெண்கள் கொடுப்பார். அவர் எப்படி மதிப்பிடுவார் என்பதற்கு ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். பேரலல் பார் தொடர்ந்து கடினமான சில சாகச வேலைகள் செய்ய வேண்டியிருந்தது. அது எனக்கு கடினமானது. இப்போதுள்ள தர நிர்ணயத்தின்படி கூட அது மிகவும் சிக்கலான வேலை. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நான் ஸ்ரீ அன்னையை சந்தித்த போது அவர் என்னிடம், நீ செய்து கொண்டிருந்த முறையை பார்த்தபோது நீ முதலாவதாக வருவாய் என்று நினைத்தேன் என்று சொன்னார். நான் இரண்டாம் இடத்தை பிடித்திருந்தேன். பிறகு அவர் சொன்னது கவனத்தில் வைக்க வேண்டிய ஒன்று. உடலை பொறுத்தவரை நீ செய்ததில் குறைவொன்றும் இல்லை. ஆனால் உன்னிடத்தில் பயம் இருந்தது. அதற்காக நான் சில மதிப்பெண்களை எடுத்துவிட்டேன் என்று சொன்னார். அவர் இப்படி மதிப்பிடுவதாக இருந்தால் அது மிகவும் கஷ்டமாக இருக்கும் அல்லவா? ஆனால் அவர் சொன்னது முற்றிலும் சரி. நான் செய்து கொண்டிருந்த வேலையில் ஒரு நிலையிலிருந்து மேலே மற்றொரு நிலைக்கு சுழன்று பாய வேண்டியிருந்தது. மேலே போவேனா கீழே விழுந்து விடுவேனா என்று எனக்கு உள்ளே பயம் இருந்தது. என்னுள் இருந்த பயத்தை அவர் கவனித்திருக்கிறார். சுவையான இன்னொரு விஷயம் சொல்லுகிறேன். ஒரு வருஷம் எனக்கு மிக மோசமான சுவாச சம்பந்தமான தொல்லை இருந்தது. எதனால் என்று எனக்கு தெரியவில்லை. திடீரென எனக்கு மூச்சு விட முடியவில்லை. என்னுடைய சகோதரி அதை பற்றி ஸ்ரீ அன்னையிடம் சொன்னாள். துய்மன்பாய் என்னை பார்க்க வந்தார். சித்ரா, உனக்கு என்ன செய்கிறது என்று கேட்டார். துய்மன்பாய், எனக்கு என்னவென்று தெரியவில்லை, மூச்சு விட முடியவில்லை என்றேன். நான் படுத்திருந்தேன்.
அன்று மாலை நான் ஸ்ரீ அன்னையிடம் போனேன். அவரும் ஆச்சரியப்பட்டு, உனக்கு ஏன் அந்த கஷ்டம் வர வேண்டும், நரம்புகளின் பலவீனமா என்று கேட்டார். எப்படியோ அந்த கஷ்டம் இருந்த போதிலும் ஆண்டு இறுதிப் போட்டியில் எல்லா தடகள போட்டிகளிலும் கலந்து கொண்டேன். ஒவ்வொரு போட்டியிலும் 3ஆம் இடத்தை பிடித்து கொண்டிருந்தேன். மிகவும் பின்தங்கி இருந்த போதிலும் இறுதி முயற்சியில் 3ஆம் இடத்தை பிடித்து விடுவேன். இவ்வாறு எல்லா போட்டிகளிலும் நான் 3ஆம் இடத்தில் இருந்தேன். நண்பர்கள் மத்தியில் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமே. அவர்கள், இதோ நமது 3ஆம் தர வீராங்கனை வருகிறார் என்று என்னை கிண்டலடித்துக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம் நடந்தது. நான் அதில் ஓடினேன். பழையபடி இதிலும் 3ஆம் இடத்தில் வந்தேன். மறுநாள் நான் ஸ்ரீ அன்னையிடம் போனேன். அவர், நீ நன்றாக ஓடினாய் என்று சொன்னார். எனக்கு ஒரே சங்கடமாக இருந்தது. ஏனெனில் நான் 3ஆம் இடத்தில் வந்திருந்தேன். உடனே நான், இல்லை அன்னையே, நான் 3ஆம் இடத்தை தான் பிடித்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவர், அதுதான் நான் விரும்புவது. ஏதோ ஒரு பாகத்தில் திடீரென பிரமாதமாக செய்வதை அல்ல, தொடர்ந்து எல்லா பாகங்களிலும் அடையும் முன்னேற்றத்தையே நான் விரும்புகிறேன் என்று கூறினார். பாருங்கள், எப்படி அவர் என்னை மகிழ்ச்சியடைய செய்து என்னுடைய கஷ்டங்களை மாற்றிவிட்டார். உங்களுக்கு குரோக்வே விளையாட்டு தெரியும் என்று நினைக்கிறேன். அதாவது குரோக்வே விளையாட்டு என்றால் புல்வெளியில் மரப்பந்துகள் கொண்டு ஆடும் விளையாட்டு. ஸ்ரீ அன்னை விளையாட்டரங்கிற்கு வரத் தொடங்கிய போது நாங்கள் இந்த விளையாட்டு விளையாடுவது வழக்கம். எங்களில் சிலருடன் அவர் விளையாடுவார். ஒரு சமயம் அவர் என்னிடம் தாம் மிக நல்ல குரோக்வே ஆட்டக்காரர் என்று சொன்னார். யாரும் அவரை நிறுத்த முடியாதாம், பந்தை சும்மா இப்படி பிடித்து விடுவேன் என்று என்னிடம் சொன்னார். குரோக்வே விளையாட்டில் 2 மரப்பந்துகளையும் ஒரு மரப்பந்தடிக்கும் கட்டையும் கொண்டு விளையாடுவார்கள். அடிக்கடி ஒரு பந்தை கொண்டு மற்ற பந்தை அடிக்க வேண்டியிருக்கும். பிறகு அவர் தம்முடைய கைகளை காட்டி, ஏற்கனவே என் கைகள் மிகவும் உணர்வு மிக்கவையாக இருந்தன என்றார். நான் திகைப்புடன் அவரை விழித்து பார்த்தேன். தயவு செய்து நீங்கள் என்னை புரிந்து கொள்ள வேண்டும்.
எனக்கு அப்பொழுது 15 அல்லது 16 வயதிருக்கும். ஸ்ரீ அன்னை அநேகமாக முதல் தடவையாக உடலிலும் உணர்வு இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது நமக்கு தெரியும், நாம் அணுக்களில் உள்ள உணர்வை பற்றி கூட பேசுகிறோம். ஆனால் அந்த சமயத்தில் அது சற்றும் எதிர்பாராத ஒன்று. நான் திகைப்புடன் அவரை விழித்து பார்த்தேன். முடிவில், ஸ்ரீ அன்னையே, நீங்கள் சொல்லுவது ஏதோ கதை போல் இருக்கிறது என்று குழறினேன். அவர் சிரித்தார். பிறகு, ஆம், நீ அப்படி உணரக் காரணம் அது சாத்தியம் என்று இதுவரை யாரும் உனக்கு சொல்லவில்லை என்று சொன்னார். பொதுவாக பியானோ வாசிப்பவர்களுக்கு மிகவும் உணர்வுள்ள கைகள் இருக்கும். சில சமயங்களில் இந்த கைகள் அந்த ஆள் இறந்த பிறகும் அழிவதில்லை என்று அவர் என்னிடம் சொல்லியிருக்கிறார். அவை அழியாது இருக்கும், நுண்தூள உலகில் இருக்கலாம். ஒரு சமயம் அவர் ஒரு பியானோ வித்வான் வாசித்து கொண்டிருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஜோடி கைகள் அந்த வித்வான் கைகளுள் நுழைவதை பார்த்தாராம். அப்பொழுது அவருடைய வழக்கமான திறமையை மிஞ்சி அற்புதமாக வாசித்தாராம். உணர்வுள்ள ஒரு கை என்ன செய்ய முடியும் என்பதை விளக்க இதை சொன்னேன். எங்களுடைய எல்லா விளையாட்டுகளையும் ஸ்ரீ அன்னை பார்ப்பார். நாங்கள் வாலிபால், பாஸ்கெட்பால், டேபிள் டென்னிஸ் முதலிய விளையாட்டுகளை தொடங்கினோம். ஆனால் அவருடைய விளையாட்டு டென்னிஸ் தான். தொடக்கத்தில் அவர் டேபிள் டென்னிஸ் விளையாடுவதுண்டு. ஆனால் பின்னர் டென்னிஸ் கோர்ட் தயாரான போது அதை விட்டுவிட்டார். டென்னிஸ் விளையாடும்போது அவர் சல்வார் கமீஸ் அணியத் தொடங்கினார். அவருடைய புதிய உடையில் முதல் நாள் விளையாட்டரங்கிற்கு வந்தது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. மாலை சுமார் 4:30 மணிக்கு அவர் டென்னிஸ் விளையாடுவார். அவருடன் விளையாட வாய்ப்பு கிடைக்குமா என்று காத்திருக்கும் இளைஞர்களிலிருந்து ஒரு ஜோடியை தேர்ந்தெடுப்பார். பிரணாப்தாதான் எப்பொழுதும் அவருடைய பார்ட்னராக இருப்பார். ஒவ்வொரு ஜோடியுடனும் 5 ஆட்டங்கள் ஆடுவார். எங்களுடைய பிறந்த நாட்களில் சில பெண்களுக்கு அவருடன் விளையாட வாய்ப்பு கிடைக்கும். முன்னதாகவே நம்மை அவர் அழைப்பார். அந்த ஆட்டத்தில் நமது பார்ட்னராக இருக்க வேண்டியவரையும் அவரே தேர்ந்தெடுப்பார். அந்த சமயத்தில் நாங்கள் ஒற்றையர் ஆட்டம், இரட்டையர் ஆட்டம், மிக்சட் டபுள்ஸ் ஆட்டம் என விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவோம்.
மிக்சட் டபுள்ஸுக்கான டீம்களையே அன்னை தேர்ந்தெடுப்பார். பிறகு எல்லா மிக்சட் டபுள்ஸ் ஜோடிகளுடனும் அவர் விளையாடுவார். அந்த முறையிலும் எங்களுக்கு அவருடன் ஆடும் வாய்ப்பு கிடைக்கும். சுமார் 2 ஆண்டுகள் அந்த பெண்களுடன் அவர் ஒற்றையர் ஆட்டம் ஆடினார். நாங்கள் அவருடன் ஒரு செட் ஆடுவோம். அவர் பிரணாப்தாவை விளையாட்டரங்கிற்கு அழைத்துச் செல்வார். அங்கே அவரை அவருடைய வேலையை செய்வதற்கு விட்டுவிட்டு எங்களுடன் ஒற்றையர் போட்டி ஆட்டங்கள் ஆட வருவார். அது எங்களுக்கு எப்படிப்பட்ட சந்தர்ப்பம்! ஆட்டத்திற்கு பிறகு சில சமயங்களில் அந்த ஆட்டத்தை பற்றி அபிப்பிராயம் கூறுவார். நாங்கள் கவனமாக எப்பொழுதும் பந்துகளை அவருடைய வலதுகை பக்கமாகவே அனுப்புவோம். ஏனெனில் அது அவருக்கு சௌகரியமாக இருக்கும். எங்களுக்கு பயிற்சி அளித்தவர்கள் அடிக்கடி எங்களிடம், நீ இப்படி செய்யாவிட்டால் எப்படி ஸ்ரீ அன்னையுடன் விளையாடுவாய் என்று சொல்லுவார்கள். ஒரு நாள் என்னுடைய சிநேகிதி ஒருத்தி ஸ்ரீ அன்னையுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது பந்தை கண்டபடி அடித்து கொண்டிருந்தாள். நாங்கள் திகைத்து போனோம். இவள் என்ன செய்கிறாள்? ஆனால் ஸ்ரீ அன்னை கோர்ட்டு முழுவதும் பந்துகளை அடித்து கொண்டே இருந்தார். பின்னர் அவர் விளையாட்டரங்கிற்கு வந்தபோது என்னிடம், நான் இந்த அனுபவத்தை பெற்றது இதுதான் முதல் தடவை. மேலிருந்து உணர்வு இந்த உடலை இயக்கிக் கொண்டிருந்தது. அது என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும் என்று கட்டளையிட்டு கொண்டிருந்தது. உடலும் அந்த கட்டளையின்படி நடந்தது. அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு மிகுந்த சந்தோஷம் என்றார். அவர் டென்னிஸை விரும்ப காரணம் அந்த விளையாட்டை உணர்வோடு ஆட முடியும் என்று அவர் சொன்னார். ஒரு பாஸ்கெட்பால் ஆட்டத்தை அப்படி ஆட முடியாது. நான் விளையாடும்போது ஒவ்வொரு அடியிலும் நான் என்னுடைய உணர்வை வைக்கிறேன். நான் என் வேலையை செய்கிறேன் என்று ஸ்ரீ அன்னை கூறினார். நாங்கள் அவருடன் விளையாடும்போது வெளிப்பார்வைக்கு அது ஒரு விளையாட்டாக இருந்த போதிலும் உள்ளே ஸ்ரீ அன்னையுடனான ஒரு தொடர்பு நடந்து கொண்டிருந்தது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருந்தோம். என்னை பொறுத்தமட்டில் என்னால் அப்படி சொல்ல முடியும். ஒரு நாள் அவருடன் விளையாடிய பிறகு அவர் என்னிடம், நாம் விளையாடும்போது நம்மிடையே ஒரு உரையாடல் நிகழ்கிறது என்று சொன்னார். உணர்வின் ஏதோ ஒரு மட்டத்தில் ஒரு பரிமாற்றம் நிகழ்கிறது. அது வெறுமனே தூள மட்டத்தில் ஆடப்படும் ஒரு விளையாட்டே அல்ல. ஸ்ரீ அன்னை இங்கு டென்னிஸ் விளையாட்டை பற்றி கூறிய அடிப்படையான கருத்து உடற்கல்வியின் எல்லா பகுதிகளுக்கும் பொருந்தும்.
வெற்றி பெறுவதற்காக அல்லாமல் விளையாட்டில் உள்ள இன்பத்திற்காகவே நீ விளையாட முடியும். அப்பொழுதும் நீ நன்றாக விளையாடலாம் என்று ஸ்ரீ அன்னை கூறினார். பிறகு இதைச் சொன்னார். உன்னால் அவற்றை செய்ய முடிந்தால் அது உடலை பல பிராண மன செல்வாக்குகளிலிருந்து விடுதலை செய்ய உதவும் என்று கூறினார். ஸ்ரீ அன்னை இங்கு டென்னிஸ் விளையாட்டை பற்றி கூறிய அடிப்படையான கருத்து உடற்கல்வியின் எல்லா பகுதிகளுக்கும் பொருந்தும். ஸ்ரீ அன்னை இவ்வாறு கூறினார். வெற்றி பெறுவதற்காக அல்லாமல் விளையாட்டில் உள்ள இன்பத்திற்காகவே நீ விளையாட முடியும். அப்பொழுதும் நீ நன்றாக விளையாடலாம். உன்னால் அதை செய்ய முடிந்தால் அது உடலை பல பிராண மன செல்வாக்குகளிலிருந்து விடுதலை செய்ய உதவும். அதை செய்யத்தான் நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுடைய உடற்கல்வியின் நோக்கமே அதுதான். எங்கள் உடலிலும் உணர்வை பெறுவதே எங்கள் நோக்கம். மற்றும் ஒரு இனிய நிகழ்ச்சி. ஸ்ரீ அன்னை போக வேண்டிய நேரம் வந்தது. விளையாட்டரங்கின் பிரதான வாசலுக்கு நான் ஸ்ரீ அன்னையுடன் நடந்து போய்க் கொண்டிருந்தேன். திடீரென அவர் என்னிடம், உனக்கு தெரியுமோ, மூன்று கால் ஓட்டத்தில் நாம் நல்ல ஜோடியாக இருப்போம் என்றார். நான் திகைத்து போய்விட்டேன். ஏன் அப்படி சொல்லுகிறீர் அன்னையே என்று கேட்டேன். கீழே பார் என்றார். பார்த்தேன். நம் இருவருடைய அடிகளும் ஒன்று போல் இருந்திருக்கின்றன. நம்முடைய ஸ்டெப்ஸும் ஒரே அளவாய் இருக்கின்றன என்றார். அவருக்கு எங்கள் மீதுள்ள அக்கறை முழுமையானது. ஒரு தூள குறைபாடு தோன்றிய போதெல்லாம் நாங்கள் அவரிடம் போனோம். எப்பொழுதும் அவருக்கும் அவருடைய சக்திக்கும் எங்களை திறக்க முயன்றோம். இதைச் சொல்ல வேண்டும். ஆசிரமத்தில் அருமையான ஒரு மருந்தகம் இருந்தது. ஆனால் நாங்கள் யாரும் ஒருபோதும் அங்கே போனதில்லை. எங்களை குணப்படுத்துபவர் அவர்தாம். எங்களுக்கு வைத்திய பரிசோதனைகள் நடக்கும். சிறு குழந்தைகளுக்கும் பெண்கள் குழுக்களுக்கும் பரிசோதனை நடக்கும்போது ஸ்ரீ அன்னை உடனிருப்பார். அவர் அங்கே உட்கார்ந்திருப்பார். உடலை பற்றி மருத்துவர் சொன்னவற்றை நன்றாக சரிபார்ப்பார். அவர் எல்லாவற்றையும் கூர்மையாக பார்க்கிறவர். பலவீனர்களாக இருப்பதாக அவர் கருதும் குழந்தைகளுக்கு முட்டைகள் சாப்பிடும்படி அறிவுரை கூறுவார்.
நான் முழுமையான கர்ப்ப காலத்திற்கு முன் பிறந்த குழந்தை. அதனால் பலவீனமாக இருந்தேன். அதனால் எனக்கு நாள்தோறும் ஒரு முட்டை கொடுக்க வேண்டும் என்று என் அம்மாவிடம் சொன்னார். நான் சாப்பிட மறுத்தேன். ஆசிரமத்தில் ஒருவரும் முட்டை சாப்பிடுவதில்லை, நான் மட்டும் ஏன் சாப்பிட வேண்டும்? நான் பெரிய சாதகி ஆகிவிட்டேன். ஆகவே என் பெற்றோர் நயந்து பேசி என்னை முட்டை சாப்பிட வைக்க வேண்டியிருந்தது. அதை தவிர உடல் பலவீனமாக இருப்பதாக அவர் கருதிய எனக்கும் வேறு பலருக்கும் விசேஷ பால் கட்டிகள், சுவிஸ் பால் கட்டிகள் கொடுப்பார். குழந்தைகள் ஆசிரமத்தில் சேர்ந்தபோது அவர்கள் எல்லோருக்கும் முட்டைகள், வெண்ணெய், பழங்கள் கொடுக்க தொடங்கினார். அவர் எங்களிடம் திரும்ப திரும்ப இப்படி சொல்லுவார், நீ என்ன சாப்பிடுகிறாய் என்பது முக்கியம், ஆனால் நீ எப்படி சாப்பிடுகிறாய் என்பது அதைவிட முக்கியம். குழந்தைகளிடம் இப்படி சொல்லுவார், நீ சாப்பிட உட்காரும்போது சாந்தியை அழை, ஒரு நண்பனை அழைப்பது போல் சாந்தியை அழை, சாந்தி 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 என்று சொல்லிக்கொண்டே இரு, அது போதும். நீ அதை அழைத்து கொண்டே இரு, செய்ய வேண்டியதை அது செய்துவிடும். அது உன்னுடைய உடலுக்கு தேவையானவற்றையெல்லாம் ஜீரணம் பண்ண உதவும். அது அந்த வேலையை செய்யும். நான் முன்பு சொன்னது போல் எனக்கு மூச்சு விடுவதில் ஏதோ தொல்லை இருந்தது, ஒரு நடுக்கம் இருந்தது. நான் இதை ஸ்ரீ அன்னையிடம் சொன்னபோது அதற்கு அவர், ஏதாவது தொல்லை இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் எப்பொழுதும் மனத்தில், பிராணனில் அல்லது உடலில் உள்ள ஒரு எதிர்ப்பாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒன்றிலோ இரண்டிலோ அல்லது மூன்றிலும் சேர்ந்தோ உள்ளது. அந்த தொல்லை மீது கவனம் செலுத்தாது தளர்த்த வேண்டும். உன்னுடைய சிந்தனைகளையெல்லாம், தசைகளையெல்லாம், எல்லாவற்றையும் தளர்த்து பிறகு இதோ நான் உம்முன் இருக்கிறேன் என்று சொல்லு என்று சொல்லிவிட்டு, நீ சில சமயங்களில் பிரார்த்தனை செய்வதுண்டா என்று கேட்டார். ஆம் அன்னையே, நாங்கள் வேறு என்ன செய்ய முடியும் என்று சொன்னேன். ஆம், இந்த விஷயத்தில் என் கருத்தும் அதுதான். நம்மால் செய்யக்கூடியது அது ஒன்றுதான் என்று சொன்னார். பிறகு எனக்கு தொல்லை, அதாவது உடலில் ஏதாவது தொல்லை ஏற்படும் போது நானும் அதை செய்கிறேன், நான் அழைக்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் அது நாம் செய்யும் பிரார்த்தனை போன்றதல்ல என்று சொல்ல தேவையில்லை.
மூச்சு விடுவதில் எனக்கு இருந்த தொல்லைக்கு காரணம் நரம்பு மண்டலத்தில் உள்ள ஏதோ ஒரு குறை என்று சொன்னார். பிறகு அவர் என்னிடம், உடலின் பாகங்களிலெல்லாம் அதிகமாக இச்சாசக்திக்கு கட்டுப்பட்டிருக்கும் பாகம் நரம்புகள்தாம். இச்சாசக்தி என்று நான் சொல்லுவது விழிப்பான ஆர்வம் என்று சொன்னார். அப்பொழுதுதான் முதல் முறையாக நான் அதை தெரிந்து கொண்டேன். பிறகு அவர், உன்னால் அதை செய்ய முடியாவிட்டால் பிரார்த்தனை செய் என்றார். பிறகு அவர் எனக்கு இந்த பிரார்த்தனையை கொடுத்தார். அதை நான் உங்கள் அனைவருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த பிரார்த்தனை பிரெஞ்சு மொழியில் இருந்தது. பிரபு, என்னிடமிருந்து எல்லா அச்சத்தையும் பலவீனத்தையும் நீக்கிவிடும். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கப் போகும்போது இந்த பிரார்த்தனையை செய்யச் சொன்னார். இப்பொழுது எங்களுடைய பிறந்த நாட்களை பற்றி சில செய்திகளை சொல்லுகிறேன். பிறந்த நாளுக்கு ஸ்ரீ அன்னை கொடுத்துள்ள முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். அன்று சிறியவர் பெரியவர் எல்லோரும் அவருக்காக ஏதாவது செய்வார்கள். திரும்பவும் இது வேலை பற்றிய விஷயம்தான். பின்னல் வேலை, ஓவியம், மரத்தில் ஏதாவது உண்டாக்குதல், இப்படி பல. நான் மரத்தினால் ஏதாவது செய்வேன். ஒரு சிறு பெண், அப்பொழுது அவளுக்கு 10 வயது கூட இருக்காது, என்னிடம், சித்ராதி, நான் என் பிறந்த நாளுக்கு ஸ்ரீ அன்னைக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் தெரியுமோ என்றாள். நான், என்ன, நீ ஏதாவது கொடுத்திருக்கிறாயா என்று கேட்டேன். நான் கவிதைகள் இயற்றியிருக்கிறேன். என்னுடைய பிறந்த நாளன்று ஸ்ரீ அன்னைக்கு கொடுப்பதற்காக அருமையாக எழுதியிருக்கிறேன் என்று சொன்னாள். தன்னால் நன்றாக செய்யக்கூடியதையெல்லாம் அவருக்காகச் செய்து அவருக்கு அர்ப்பணிப்பார்கள். நான் 1940இல் ஸ்ரீ அன்னையிடம் வந்தேன். அப்பொழுது எனக்கு 12 வயது. 2 மாதங்களுக்கு பிறகு என்னுடைய பிறந்த நாள் வந்தது. என்னுடைய 13வது பிறந்த நாளில் ஸ்ரீ அன்னையிடம் போகும் பெரிய அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. ஸ்ரீ அன்னை ஒவ்வொருவருக்கும் ஒரு மலர் செண்டு கொடுப்பார். பின்னர் ஒரு சமயம் எனக்கு 26 வயதான போது என்னுடைய பிறந்த நாள் அன்று அவரிடம் போனேன். அவர் என் கைகளை பிடித்துக்கொண்டு மலர்கள் கொடுத்தார். திடீரென்று முதல் தடவையாக, நான் உன்னை எப்போது பார்த்தேன் என்று கேட்டார். எனக்கு சொல்லத் தெரியவில்லை.
மற்ற கையை, அதாவது ஒரு கையை அவர் பிடித்திருந்தார், பின்னால் கொண்டு போய் எண்ணத் தொடங்கினேன். நான் எண்ணி முடிப்பதற்குள் அவர், நீ என்னிடம் வந்த முதல் பிறந்த நாள் உன்னுடைய 13வது பிறந்த நாள். இப்பொழுது உனக்கு வயது 26. அதாவது உன்னுடைய வாழ்நாளில் பாதியை நீ என்னோடு கழித்திருக்கிறாய் என்று சொன்னார். எங்கள் ஒவ்வொருவர் விஷயத்திலும் இது போன்ற விஷயங்களையெல்லாம் ஸ்ரீ அன்னையால் தான் நினைவில் வைத்திருக்க முடியும். ஒரு சுவையான நிகழ்ச்சியை சொல்லி என் பேச்சை முடிக்கிறேன். ஒரு சமயம் விநியோகத்தின் போது ஸ்ரீ அன்னையின் கண்களில் கண்ணீரை நான் கண்டேன். அப்பொழுது அவர் என்னிடம் கூறியது, அது அந்த ஆளை பொறுத்தது என்று அவர் சொன்னார். ஆசீர்வாதங்களை அருளுவதற்காக அன்னை கீழே வரும்போது பொதுவாக மகா சரஸ்வதி அம்சம் மக்களிடம் செயல்படும். ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரையும் அவர்களுக்குரிய இடங்களில் ஒழுங்குபடுத்தும். சில சமயங்களில் வேறு மூர்த்திகளும் வரும். நீ அன்று கண்களில் பார்த்த வருத்தம் மகாலட்சுமி அன்னையுடையது. விஷயங்கள் அவலட்சணமாக இருக்கும்போது, குறிப்பாக நம்பிக்கையின்மை, விசுவாசமின்மை இருக்கும்போது அவள் மனம் வருந்துகிறாள். அப்பொழுது அவள் இரக்கம் நிறைந்திருப்பாள். உலகம் எவ்வளவு அழகாக, இனிமையாக, சந்தோஷமாக இருக்க முடியும், மனிதர்கள் அதை இப்படி ஆக்கியிருக்கிறார்களே என்று வருந்துவாள். மகாகாளியை அழைப்பது நல்லதல்ல. மாற விரும்பாத எதையும் அவள் சகித்து கொள்ள மாட்டாள். கடுமையாக தாக்குவாள். பொதுவாக மகாகாளி ஸ்ரீ அன்னையிடம் வந்து விநியோகத்தின் போது இருக்க விரும்பினால் ஸ்ரீ அன்னை அவளை ஒதுக்கி விடுவார். வலுவற்ற நமது மனித இயல்பால் அவளை தாங்கிக் கொள்ள முடியாது என்று நினைக்கிறேன். மகா சரஸ்வதி பெரும்பாலும் குழந்தைகளுடன் இருப்பாள். அவளுக்கு அதிகமாக பிடித்தது நேர்மை. அது ஒளிவு மறைவின்றி இருத்தல். பூரணம் பெறச் செய்யும் எல்லா முயற்சிகளையும் அவள் விரும்புகிறாள். அவளுக்கு அதிகமாக மகிழ்ச்சி தருவது அதுதான். அவள் எப்பொழுதும் மனிதர்கள் முன்னேற, மேலும் மேலும் முன்னேற தூண்டுகிறாள். நமது செயல் திட்டமும் அதுவாகவே இருக்கட்டும். முன்னேற்றம், மேலும் மேலும் முன்னேற்றம். இந்த பேச்சில் தரப்பட்டுள்ள ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகளெல்லாம் என்னுடைய நாட்குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டவை. நன்றி. மீண்டும் ஒரு புதிய தொடருடன்.